ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறேன்னா, மீசோவில் ஒரு ப்ராடக்ட் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேர் எம்ப்ராய்டிங் ஜோடி தான். இதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் பீட்ஸ் கொடுத்து ரோஸ் அண்ட் க்ரீன் கலர்லாம் ஸ்டோன்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் என் நாத்தனார் பொண்ணு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் நிறையா ஃபங்க்ஷனுக்கு இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அக்கா பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டா, அவளோட ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் இதை வச்சு அலங்காரம் பண்ணி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த ப்ராடக்ட் வந்து நான் ப்ரமோஷனுக்காக நான் சொல்லலை, எனக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்துச்சு. அதனால் என என்னோடய சப்ஸ்கிரைபர் யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ப்ரமோஷனுக்காக இல்லை. நான் இந்த மாதிரி குட்டி குட்டி ப்ராடக்ட்லாம் வாங்கி நான் அப்லோட் பண்ணுறேன். நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராடக்ட் கூட ஃப்ரீயாக வந்து ஃப்ளவரும் நம்மளுக்கு கிடச்சிருந்துச்சு. அது கூட ஒரு ரெண்டு மூணு குட்டி குட்டி ஃப்ளவரும் கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ருபீஸ் தான். சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.